ஏய் மருமகனே, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பேசிட்டு இருக்கேன்.
என்ன பேசிட்டு இருக்கிற? காலையில் உனக்கு என்ன நாய் அப்படி? என்ன ஸ்கூலுக்கு போகாம காலையில் அப்படி என்ன நாய் உனக்கு?
9 மணிக்கு தான் ஆட்டோ வரும்.
9 மணிக்கு ஆட்டோ வருமா? உங்க அம்மா எங்க? உங்க அம்மா
வீட்டுல.
வீட்லயா? சரி, வீட்டில் இருக்கட்டும்.
ஏங்கிட்ட வீட்டு வேலை இல்லையே, எங்க எதுக்கு வந்தீங்க?
ஏன்டா இங்க வரக்கூடாதுங்கிறியா இப்ப நீ?
You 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 I fool of the idiot of the fool.
நம்ம காலையில வேலை செஞ்சுட்டு இருக்க, நீங்க என்ன லிப்டிக் அடிச்சுட்டு வரீங்க?
லிப்ஸ்டிக் அடிச்சுட்டு வரனா? ஏன் நான் லிப்ஸ்டிக் அடிச்சா உனக்கு என்னடா போகுது கேட்குறேன்.
நம்ம காலையில எழுந்திரிச்சு குழம்பு சோறு ஆக்கிட்டு வேலைக்கு போவாங்க, நீங்களும் என்ன லிப்டிக் அடிச்சுட்டு வரீங்க?
வேற என்ன பண்ணணும்? உனக்கு அடிச்சு விட்டா லிப்ஸ்டிக்கு? ஆ, அப்புறம் என்ன? என்னடா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற? அம்மாட்ட பேசுறேன் நான்.
காலையை வறுத்து எடுக்க படுத்தீங்களா?
ஆ, வறுத்து எடுக்கிறதா? இரு, உங்க அம்மா கூப்பிட்டு வந்து உனக்கு எப்படி வறுக்கிறேன் பாரு. இருடா வரேன். காலையிலேயே பாரு, என்னை என்ன அந்த கேள்வி கேட்கறான் பாரு இவன் என்னைய. எவ்வளையாவது பிடிச்சி போடலான்னு பார்க்குறேன்.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ.
என்கிட்ட கோழி பூச்சிட்டு
ஏன்டா யார் கோழி? நம்ம கோழி இல்லையா அது?
ஆஹா,
ஏன் யாருது?
இவங்க கோழி.
அவங்களுதா? ஐயோ, முருங்காய்க்கு சண்டைக்கு வந்தாங்க, நான் ஓடி. ஏ வெண்ணிலா, வெண்ணிலா, எப்பா, வெண்ணிலா வெண்ணிலா, ஏ வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலாவே.
ஐயோ, காலையிலேயே என்ன இப்படி வந்து விழுவுறீங்க மேல?
எங்கடி விழுந்த? உன் பையன் என்னைய அந்த வரு வரு வருக்கிறாண்டி. இதுல அங்க ரோட்ல காலையில லிப்டிக் போட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற என்னைய.
என்ன வருத்தான்? அப்புறம் இப்படி போட்டுட்டு வந்தா அப்புறம் காலையிலே லிப்டிக் போடுங்கன்னு தான் கேட்பான்.
ஏன்டா நான் லிப்டிக் நீ வாங்கி கொடுத்தியாடா எனக்கு?
அப்படி கேட்டுக்கூடாதுங்க. நீ காலங்காத்தால லிப்டிக் அடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டீங்கன்னு கேட்க கூடாது. காலங்காத்தால மூஞ்சி கழுவுனீங்களா, பல்லு விளக்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டிருக்கணும். சரியா? இந்த மேக்கப் பாரு காலங்காத்தாலேயே.
பல்லு விளக்கலாம் இப்ப என்ன? பல்லு விளக்காட்டி இப்ப என்ன கிடைக்கிறது?
அதான் பல்லு விளக்கல லிப்டிக் போட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் ஏன் சின்ன பையன் கேட்க மாட்டான்?
கேட்பான் கேட்பான், பாவம். ஆள் ஏமாந்தா எல்லாருமே கேட்பீங்க.
மேக்கப் பாரு, மூஞ்சி கழுவுனீங்களா இல்லையா?
மூஞ்சி கழுவனேன் போன வாரம்.
சோறு திங்கலையாச்சும் பல்லு விளக்குவீங்களா?
சோறு திங்கும்போது வாய்க்கு பிடிச்சிக்குவேன். ஆமா.
அத்தை இப்படி நல்ல செவ செவன்னு போட்டாச்சு.
ஆ.
பல்லு விளக்க கூடாதாமாண்டி.
ஐயா.
இந்த எவ்வூர்ல செத்து போயிருமாமா.
பக்கத்தால வராதீங்க, நான் செத்து போயிருவேன்.
எதுக்கு?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன ஆயால் மாவள் ரொம்ப தான் என்னை இப்படி தாளிக்கிறீங்க?
காலங்காத்தால இந்த மேக்கப் எதுக்கு உங்களுக்கு?
இவனை பார்க்கலன்னு தான் வந்தேன்.
இவனை பாக்குறதுக்கு மேக்கப்பா?
ஆ, எப்படி பேசுறான் பாத்தியா? இந்த மேக்கப் போட்டங்கிறது அப்படி பேசுறான். இல்ல பேசுவானா என்னைய?
நான் பெத்தவனாச்சே, அப்புறம் என்ன மாதிரி தான் பேசுவான்.
ஆ, ஆ, ஆ.
ஆ.
சாப்பிட்டியாடா மருமகனே?
சாப்பிட்டேன். உனக்கு என்ன?
என்னடா உனக்கு என்னன்னு கேக்குற நீ?
பையன் இந்த அளவுக்கு கேட்கற அளவுக்கு பையன் இந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்டீங்க.
ஆஹா,
பாத்தியா எப்படி கேக்குறான் பாத்தியா?
ஆ?
உனக்கு என்னன்னு கேக்குறேன்.
ஆ.
சாப்பிட்டியா உனக்கு என்ன மாமா? பாத்தியா சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு குத்தமாடா?
ஆ. ஆ.
நாளைக்கு அத்தைக்கு சோறு போடுவீங்களா கொஞ்சம்?
ம். உங்களுக்கா?
எங்க வீட்டே சோறு கம்மியா தான் இருக்கும். உங்களுக்கு போட்டு நாங்க என்ன திட்டிங்க?
பாத்தியா கேட்டுக்க கதைய. கொஞ்சம் தான் சோறு இருக்குதாமா, அதுக்குன்னு அத்தைக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டியாடா?
அவன் கரெக்டா தானே சொல்றான்.
என்ன கரெக்டா சொல்றான்?
ஆ, ஆ.
நீ பாரு, உடனே வந்துட்டேன் நீ கரெக்டா தான் சொல்றான்ட்டு.
ஆ. ஆ, உடனே சும்மா இடிச்சுக்கிறீங்க வந்து. வச்சுக்கிறது 2 டம்ளரு எங்களுக்கே பத்தாது, உங்களுக்கு போட்டுட்டு நாங்க என்ன திங்கிறது?
ஆமா ஆமா. வாடி எங்க வீட்டுக்கு வாடி, ஆக்கி கொட்டுறேன் நானு.
ஆ, ஆ.
என்னடி 2 டம்ளர் தான் போட்டேன், 5 டம்ளர் தான் போட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
உங்க வீட்டுக்கு வந்து அரை டம்ளர் தான் வச்சிருந்தீங்க.
யார் சொன்னாங்க?
பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு வரணும்.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. பச்சரிசி வாங்கி வச்சுக்கிற வெண்ணிலா சாப்பிட்டு போவியா வா.
பச்சரிசி எதுக்கு? பாழா போறதுக்கா?
பச்சரிசி திங்கிறவங்க பாழா போயிருவாங்க. பச்சரிசியில தான் மாவெல்லாம் அரைச்சி இது பண்றாங்க.
ம், ம்.
பச்சரிசி தின்னா என்ன ஆயிரும்?
மாவு அரைக்கலாம்.
இது வயிறு பாஞ்ச கட்டை.
இது.
எந்த எந்த அரிசி வேணாலும் திங்கும்.
ம், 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 ம்.
ம் ம் பாவம். ம் வேலை முடிஞ்சிருச்சு, போயிட்டு வரட்டா?
வந்த வேலை என்ன?
போயிட்டு வரேன்டா மருமகனே.
பழைய சோறு இருங்க, பழைய சோறு கரைச்சி வச்சிருக்கா, குடிக்க முடியாது, நீங்க குடிச்சுக்கோங்க.
ஆ என்னது பழைய சோறா? நான் எதுக்குடா பழைய சோத்து குடிக்கிறேன்?
ம்,
நான் எங்க வீட்லயே பழைய சோத்து குடிச்சுக்கிறேன், இங்கேயே பழைய சோத்து குடிக்கணும். போடா.
கிளம்புங்க.
கிளம்பு கிளம்பு.